நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் டாப் டுவெண்ட்டி ஃபோர் செய்திகளுடன். மறுமலர்ச்சி யுத்தத்திற்கான புதிய திருப்பத்துடன் கூடிய கூட்டு முயற்சியில் உறுதி மற்றும் நம்பிக்கையுடன் அணி திரளுமாறு அனைத்து இலங்கையர்களுக்கும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அழைப்பு விடுத்துள்ளார். இலங்கையின் எழுபத்தி ஏழாவது சுதந்திர தினத்தை முன்னிட்டு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க வெளியிட்டுள்ள வாழ்த்துச் செய்தியில் இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார். நாம் இன்று எழுபத்தி ஏழாவது சுதந்திர தினத்தை ஒரு புதிய சுதந்திரத்திற்கான எதிர்பார்ப்புடன் கொண்டாடுகின்றோம். இலங்கையின் வரலாற்றை தற்போது மாற்றியமைத்து வடக்கு, கிழக்கு, மேற்கு, தெற்கு என அனைத்து மக்களாலும் கட்டியெழுப்பப்பட்ட மக்கள் அரசாங்கத்துடன் புதிய பாதையில் பிரவேசித்துள்ளோம். கடந்த நூற்றாண்டில் நாம் இழந்த மற்றும் தவறவிட்ட வளமான நாட்டையும் அழகான வாழ்க்கையை மீண்டும் கட்டியெழுப்புவதற்கான சவாலுடன் நாம் அனைவரும் தற்போது ஒன்றாக போராடுகின்றோம். எமது எதிர்கால சந்ததியினருக்காக நாட்டை புதிய நிலைக்கு உயர்த்த வேண்டும் என ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். அரசாங்கம் வடக்கு கிழக்கில் உள்ள விவசாயிகளின் பிரச்சினைகளுக்கு இதுவரை உரிய தீர்வை பெற்றுக் கொடுக்கவில்லை என்றும் பல்வேறு பாதிப்புகளுக்கு மத்தியில் விவசாய செய்கையை முன்னெடுத்துள்ள விவசாயிகளின் நெல்லுக்கு உரிய நிர்ணய விலையை தீர்மானிக்க அரசாங்கம் துரித நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன் தெரிவித்துள்ளார். மன்னாரில் உள்ள அலுவலகத்தில் நேற்றைய தினம் காலை இடம்பெற்ற ஊடக சந்திப்பின் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார்.
அழிவுகளை அவர்கள் நியாயமான தீர்வை தர வேண்டும் என்று எண்ணுகின்ற அதே வேளையிலே நெல்லினுடைய விலை அரசாங்கம் தன்னுடைய நிலைப்பாட்டிலே இந்த நெல்.
இலங்கை கடற்பரப்பில் அத்துமீறி நுழைந்து மீன்பிடியில் ஈடுபட்ட நிலையில் கைது செய்யப்பட்ட பத்து இந்திய மீனவர்களையும் எதிர்வரும் பதினேழாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு மன்னார் நீதிமன்றம் நேற்றைய தினம் உத்தரவிட்டுள்ளது. இலங்கை கடற்பரப்பில் அத்துமீறி நுழைந்து மன்னாருக்கு தெற்கு கடற்பரப்பில் இழுவை படகு ஒன்றில் மீன்பிடித்துக் கொண்டிருந்த பத்து இந்திய மீனவர்களை நேற்றைய தினம் அதிகாலை இலங்கை கடற்பரப்பில் வைத்து கடற்படையினர் கைது செய்துள்ளனர்.
கைது செய்யப்பட்ட இந்திய மீனவர்கள் தாழ்வுபாடு கடற்படை முகாமில் ஒப்படைக்கப்பட்டு விசாரணைகளின் பின்னர் மன்னார் மாவட்ட கடற்தொழில் நேரியல் வளத்துறை திணைக்கள அதிகாரிகளிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளனர். கடற்தொழில் நேரியல் வளத்துறை அதிகாரிகள் விசாரணைகளின் பின்னர் நேற்றைய தினம் மன்னார் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தியுள்ளனர். இதன்போது விசாரணைகளை மேற்கொண்ட மன்னார் பதில் நீதவான் குறித்த மீனவர்களை எதிர்வரும் பதினேழாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்க உத்தரவிட்டுள்ளார். மட்டக்களப்பில் ருமேனியா மற்றும் ஐரோப்பிய நாடுகளுக்கு வேலை பெற்று தருவதாக தலா பதினாறு லட்சம் ரூபாய் வீதம் பன்னிரண்டு பேரிடம் ஒரு கோடியே தொன்னூற்றி இரண்டு லட்சம் ரூபாய் வாங்கி மோசடியில் ஈடுபட்டு வந்த சட்டவிரோத எஃப் எஸ் குளோபல் டிராவல் என்ற பெயரில் இயங்கி வந்த வெளிநாட்டு முகவர் நிலையம் ஒன்றை நேற்றைய தினம் இலங்கை வேலைவாய்ப்பு பணியகத்தினர் முற்றுகையிட்டு மூதூரைச் சேர்ந்த இருபத்தி ஒன்பது வயதுடைய அதன் உரிமையாளரை கைது செய்துள்ளனர். மக்களின் மனங்களில், எண்ணங்களில், நடத்தைகளில் மாற்றத்தை ஏற்படுத்துவதே தூய்மையான இலங்கை செயற்திட்டத்தின் அடிப்படையாகும். அதை இலக்காக கொண்டு நடவடிக்கை எடுக்கப்படும் என வடக்கு மாகாண ஆளுநர் வேதநாயகன் அவர்கள் தெரிவித்துள்ளார். தூய்மையான இலங்கை செயற்திட்டத்தின் வடக்கு மாகாணத்துக்கான அங்குரார்ப்பண நிகழ்வு நேற்றைய தினம் காலை யாழ் மாநகர சபை எல்லைக்குட்பட்ட திருநகரில் நடைபெற்றுள்ளது. இந்நிகழ்வில் பங்கேற்று அந்த பகுதி மக்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே ஆளுநர் இவ்வாறு தெரிவித்துள்ளார்.
பிரதி பணிப்பாளர் அவர்களையும் ஆஹ், பிராந்திய இராணுவ பணியகத்தின்.
யாழ்ப்பாண நகரில் வர்த்தக நிலையங்களுக்கு வெளியில் பொருட்களை காட்சிப்படுத்தியிருந்த வர்த்தகர்களுக்கு எதிராக போலீசாரால் எச்சரிக்கை துண்டுகள் விநியோகிக்கப்பட்டுள்ளன. அத்துடன் போக்குவரத்து ஒழுங்குகள் தொடர்பிலும் வர்த்தகர்களுக்கு தெளிவுபடுத்தப்பட்டன. தூய்மையான இலங்கை செயற்திட்டத்தின் ஓர் அங்கமாக யாழ்ப்பாணம் மாநகர சபையின் ஏற்பாட்டில் யாழ் நகர பகுதி வர்த்தகர்களுக்கு விழிப்புணர்வூட்டும் நடவடிக்கை நேற்றைய தினம் முன்னெடுக்கப்பட்டது. இந்த நிகழ்வில் வடக்கு மாகாண ஆளுநர் வேதநாயகன் அவர்கள், யாழ் மாநகர சபை ஆணையாளர் கிருஷ்ணேந்திரன், யாழ் மாவட்ட பிரதி போலீஸ் மா அதிபர் காளிங்க ஜெயசிங்க, யாழ் பிராந்திய சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் ஜெயமகா ஆகியோரும் கலந்து கொண்டனர்.
வடமராட்சி கிழக்கு தாலியடி நன்னீர் திட்ட நிறுவனத்தால் தாலியடி கடத்தொழிலாளர் சங்கத்தைச் சேர்ந்த அறுபத்தி மூன்று பயனாளிகளுக்கு வெளியிணைப்பு இயந்திரம் நேற்றைய தினம் வழங்கி வைக்கப்பட்டது. அறுபத்தி மூன்று பயனாளிகளுக்கும் நாற்பது குதிரை வலு கொண்ட யமகா இயந்திரம் தாலியடி நன்னீர் திட்ட நிறுவனத்தில் வைத்து வழங்கி வைக்கப்பட்டுள்ளது. வடமராட்சி கிழக்கு கடத்தொழிலாளர் சமாசத்திற்குட்பட்ட துணை சங்கங்களுக்கு நேற்றைய தினம் வெளியிணைப்பு இயந்திரம் வழங்கி வைக்கப்பட்ட நிலையில் தாலியடி கடத்தொழிலாளர் சங்கத்தைச் சேர்ந்த அறுபத்தி மூன்று பயனாளிகளுக்கும் இலவச வெளியிணைப்பு இயந்திரம் இவ்வாறு வழங்கி வைக்கப்பட்டுள்ளது.
போவீங்க. பாரமான தொழில், ஒரு அஞ்சூறு கிலோவுக்கு மேலே ஒரு ஆயிரம் கிலோவுக்கு மீன் படுற காலங்களில் அதுக்கு லோட்டுக்கு ஓடக்கூடிய மாதிரி இன்னொரு ஃபேன் தந்திருக்கோம் உங்களுக்கு. அந்த ஃபேன் என்னத்துக்குண்டா உங்களுக்கு எண்ணெய் சீப்பாகும், லோட்டுக்கு தள்ளி போகும்.
எழுபத்தி ஏழாவது சுதந்திர தினத்தையொட்டி பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய நாட்டு மக்களுக்கு வாழ்த்து தெரிவித்துள்ளார். அதன்படி சுதந்திரம் என்பது தேசத்தின் இறைமை மட்டுமன்று, அது கண்ணியம், நீதி மற்றும் ஒடுக்குமுறை இல்லாத வாழ்வுக்காக அனைவருக்கும் உள்ள உரிமையை உறுதிப்படுத்துவதாகும் என பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். இனம், மதம், சாதி, பாலினம் அல்லது வர்க்கம் என்ற பேதமின்றி அனைத்து சமூகங்களும் இலங்கை தேசத்தை கட்டி எழுப்புவதில் பங்களிப்பதற்கு சமமான வாய்ப்புகள் கிடைக்கின்ற, அனைவருக்கும் உரிய மதிப்பும் பெருமானமும் கிடைக்கின்ற ஒரு சமூகத்தை கட்டி எழுப்புவதன் மூலமே உண்மையான சுதந்திரம் சாத்தியமாகும் என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும் என பிரதமர் சுட்டிக்காட்டியுள்ளார். அதிகாரத்தை பெறுவதற்கான குறுகிய நோக்கங்களுடன் இந்த வெற்றிகளை மறைத்து அரசியல் மாயைகள் காரணமாக இன்று நாடு எதிர்கொள்ளும் கடுமையான சவால்களை விமர்சன ரீதியாக ஆராய்வது நாம் பெற்ற சுதந்திரத்தை மேலும் அர்த்தமுள்ளதாக்க உதவும் என எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். பழைய பிரச்சனைகளுக்கு பழைய தீர்வுகள் அல்ல, புதிய தீர்வுகளை வழங்கி சுதந்திரத்திற்கு பின்னர் நாம் உரிமையாக பெற்ற ஜனநாயகத்தை வலுப்படுத்துவது இந்த தருணத்தில் நமது பொறுப்பாகும் என அவர் வெளியிட்டுள்ள சுதந்திர வாழ்த்துச் செய்தியில் குறிப்பிட்டுள்ளார். எழுபத்தி ஏழாவது சுதந்திர தினத்தை முன்னிட்டு இருநூற்றி எண்பத்தி ஐந்து கைதிகள் இன்றைய தினம் விசேட பொது மன்னிப்பின் கீழ் விடுவிக்கப்பட உள்ளனர். சிறைச்சாலைகள் திணைக்கள ஊடக பேச்சாளர் இதனை தெரிவித்துள்ளார். அதன்படி தேசிய சுதந்திர தினத்தை முன்னிட்டு விசேட பொது மன்னிப்புக்கு தகுதியுடைய இருநூற்றி எழுபத்தி ஒன்பது ஆண் கைதிகளும் ஆறு பெண் கைதிகளும் உள்ளதாக சிறைச்சாலை ஊடக பேச்சாளர் தெரிவித்துள்ளார்.
கொள்ளுப்பிட்டி பகுதியில் உள்ள விடுதியில் தங்கியிருந்த போது திடீரென ஏற்பட்ட நோய் நிலைமை காரணமாக வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருந்த ஜெர்மன் பெண்ணும் இன்று உயிரிழந்துள்ளார். நேற்று இடம்பெற்ற இந்த சம்பவத்தில் பிரிட்டிஷ் பெண் ஒருவர் உயிரிழந்திருந்தார். நச்சு வாயுவை சுவாசித்ததன் காரணமாக இந்த உயிரிழப்புகள் ஏற்பட்டிருக்க கூடும் என போலீசார் சந்தேகிக்கின்றனர். ஜப்பான் அரசாங்கம் இலங்கை அரசாங்கத்துடன் முன்னூறு மில்லியன் ஜப்பான் ஜென் நிதியுதவியை வழங்குவதற்கான ஒரு பரிமாற்ற ஒப்பந்தத்தில் நேற்றைய தினம் கைச்சாத்திட்டுள்ளது. இது கிளீன் ஸ்ரீலங்கா திட்டத்திற்கான ஜப்பானின் ஆதரவை மீண்டும் உறுதிப்படுத்துகின்றது. இந்த மானிய உதவிக்கான கைச்சாத்திடும் நிகழ்வு ஜனாதிபதி செயலகத்தில் தொழில் அமைச்சர் மற்றும் பொருளாதார மேம்பாட்டு பிரதி அமைச்சருமான பேராசிரியர் அனில் ஜெயந்த பெர்னாண்டோ மற்றும் ஜப்பானின் வெளியுறவுக்கான நாடாளுமன்ற துணை அமைச்சர் திருமதி அகிகோ இகுயினா ஆகியோரின் முன்னிலையில் நடைபெற்றுள்ளது. இந்த குறிப்புகளில் இலங்கைக்கான ஜப்பானிய தூதுவர் ஆகியோ இசோமாட்டா மற்றும் நிதி திட்டமிடல் மற்றும் பொருளாதார மேம்பாட்டு அமைச்சின் செயலாளர் கே எம் எம் ஸ்ரீவர்தனா ஆகியோர் கையெழுத்திட்டுள்ளனர். உள்ளூராட்சி மன்ற தேர்தல் வாக்கெடுப்புக்கு தேவையான நிதி ஒதுக்கப்பட்டுள்ளது. உயர் நீதிமன்றத்தின் தீர்மானத்தை அடிப்படையாக கொண்டு செயற்படுவோம் என தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் ஆர் எம் ஏ எல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். அரசாங்க தகவல் திணைக்களத்தில் நேற்றைய தினம் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போது அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். சந்தையில் பற்றாக்குறையாக உள்ள உப்பை இறக்குமதி செய்ய தனியார் துறைக்கு அனுமதி வழங்கப்பட்டுள்ளதாக இலங்கை உப்பு உற்பத்தியாளர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. உப்பு பற்றாக்குறையை நிவர்த்தி செய்வதற்காக கடந்த டிசம்பர் மாதம் முப்பதாயிரம் மெட்ரிக் டன் உப்பை இறக்குமதி செய்ய அமைச்சரவை அனுமதி வழங்கியது. அதன்படி ஜனவரி முப்பத்தோராம் தேதி வரை அரசு துறைக்கு அமைச்சரவை அனுமதி வழங்கிய நிலையில் பிப்ரவரி இருபத்தி எட்டாம் தேதி வரை குறித்த கால அவகாசம் நீட்டிக்கப்பட்டது. இந்த சூழ்நிலையை கருத்தில் கொண்டு உப்பு உற்பத்தியாளர்கள் மற்றும் கைத்தொழில் அமைச்சின் செயலாளரின் தலைமையில் நேற்று கலந்துரையாடல் ஒன்று இடம்பெற்றுள்ளது. ஜேவிபியின் யுத்த வெற்றிக்கு எதிரான முழக்கத்திற்கு இணங்க முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவை அவரது உத்தியோகபூர்வ இல்லத்திலிருந்து அகற்ற தற்போதைய அரசாங்கம் நடவடிக்கை எடுத்து வருகிறது என்றால் சர்வஜன அதிகாரம் அதற்கு எதிரானது என்று அதன் தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினரும் தொழில் முனைவோருமான திலித் ஜெயவீர தெரிவித்துள்ளார். கொழும்பில் நேற்றைய தினம் இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே திலித் ஜெயவீர இதனை தெரிவித்துள்ளார்.
முல்லைத்தீவு மாந்தைக்கிழக்கு பிரதேச செயலாளர் பிரிவுக்குட்பட்ட துவரங்குளம் மற்றும் அக்குளத்தின் கீழான வயல் நிலங்களையும் மக்களிடம் கையளிக்கும் விடயத்தில் நீதிமன்றம் உத்தரவு நடைமுறைப்படுத்தப்படவில்லை என வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் சுட்டிக்காட்டியுள்ளார். அத்தோடு பிரதேச செயலகமும் வனவள திணைக்களமும் தமக்கிடையிலான பிணக்குகளை தீர்த்து மக்களுக்குரிய குறித்த குளத்தையும் குளத்தின் கீழான வயல் நிலங்களையும் அவர்களிடமே கையளிப்பதற்கு நடவடிக்கை எடுக்குமாறும் நாடாளுமன்ற உறுப்பினர் ரவிகரன் இதன்போது வலியுறுத்தியுள்ளார். வருடத்தின் இதுவரையான காலப்பகுதியில் திட்டமிட்ட குற்றச் செயல்களுடன் தொடர்புடைய ஐந்து துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் பதிவாகியுள்ளன. இதன்போது ஏழு பேர் உயிரிழந்துள்ளதுடன் மேலும் இருவர் காயமடைந்துள்ளனர். இதனிடையே வெளிநாட்டில் தலைமறைவாகி நாட்டில் திட்டமிட்ட குற்றச் செயல்களை ஒழுங்குபடுத்தும் அறுபத்தி எட்டு பேர் அடையாளம் காணப்பட்டுள்ளதாகவும் அவர்களுக்கு எதிராக சர்வதேச சிவப்பு எச்சரிக்கை பெற்றுக் கொள்ளப்பட்டுள்ளதாகவும் போலீஸ் ஊடக பேச்சாளர் சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் புத்திக மனதுங்க தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கே எதிர்க்கட்சி உறுப்பினரை போல் பேசுகிறார். அரச இல்லத்திலிருந்து வெளியேறுமாறு முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவுக்கு இதுவரையில் உத்தியோகபூர்வ அறிவிப்பு ஏதும் கிடைக்கப்பெறவில்லை. மக்கள் மத்தியில் பொய்யுரைக்காமல் உத்தியோகபூர்வ அறிவிப்பை விடுவிக்குமாறு அரசாங்கத்திடம் கேட்டுக்கொள்கிறோம் என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் பொதுச் செயலாளர் சாகர காரியவசம் தெரிவித்துள்ளார். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் காரியாலயத்தில் நேற்றைய தினம் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போது அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். நாட்டில் அத்தியாவசிய பொருட்களுக்கு தட்டுப்பாடு ஏற்பட்டால் நாம் என்ன செய்வது என்று அமைச்சர்கள் கேட்பார்களாயின் அவ்வாறான அமைச்சர்களை கொண்டு அரசாங்கம் எதற்கு? போராட்டத்தில் ஈடுபடும் போது அவர்கள் மீது அச்சுறுத்தல் விடுக்கப்படுகிறது. கடந்த அரசாங்கங்களுக்கு எதிராக சகல தொழிற்சங்கங்களையும் வீதிக்கிறக்கி போராடிய இந்த அரசாங்கம் தற்போது போராட்டங்களை முடக்க முற்படுவதாக ஐக்கிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் கயந்த கருணா திலக தெரிவித்துள்ளார். இலங்கையில் ஆஸ்திரேலிய முதலீடுகள் மற்றும் கூட்டு கல்வி முயற்சிகளை அதிகரிக்க அழைப்பு விடுத்துள்ள எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாச பாதுகாப்பு மற்றும் நிர்வாகத்தில் மூலோபாய கூட்டாண்மைகளின் முக்கியத்துவத்தையும் எதிர வலியுறுத்தியுள்ளார். பாராளுமன்றத்தில் நடைபெற்ற இலங்கை ஆஸ்திரேலிய பாராளுமன்ற நட்புறவு சங்கத்தின் மறுமலர்ச்சி கூட்டத்தின் போதே அவர் இதனை வலியுறுத்தியுள்ளார். இந்த நிகழ்வில் இலங்கைக்கான ஆஸ்திரேலிய உயர்ஸ்தானிகர் பால் ஸ்டீபன்ஸ் மற்றும் பாராளுமன்ற உறுப்பினர்கள் கலந்து கொண்டிருந்தனர்.
உலகின் பல்வேறு நாடுகளால் இணக்கப்பாடு எட்டப்பட்ட நாணய நிதி ஒப்பந்தங்களை ஆராயும் போது கையொப்பமிடப்பட்ட ஒப்பந்தங்களில் ஐம்பத்தி ஒன்பது சதவீதம் மீண்டும் ஒரு கடன் மறுசீரமைப்புக்கு இட்டுச் சென்றுள்ளன. இந்த உண்மைகள் மக்களிடமிருந்து மறைக்கின்றனர். மற்றொரு கடன் மறுசீரமைப்பு திட்டத்திற்கு செல்வது என்பது மக்களை மேலும் சிக்கலில் தள்ளும் விடயமாகும் என்று எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார்.